நம்ம வாழும் போது எவ்வளோ பெரிய எதிரியை வேணா எதிர்த்து நின்னுடலாம். ஆனா ஒரு மனுஷனால எதிர்த்து நிக்க முடியாத ஒரு எதிரி இருக்கிறான்னா அது மரணம் தான். அப்படிப்பட்ட மரணத்தையே எதிர்த்து இந்த உலகத்துல ஒருத்தன் நின்றுருக்கான். அது யாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அமெரிக்கால கலிபோர்னியால ஜனவரி பன்னெண்டாம் தேதி ஒருத்தன் பிறந்திருக்கான். அவன் தான் மரணத்தையே எதிர்த்து நின்ன முதல் முன்னோடி. ஆமா, அவர் பேர் வந்து ஜேம்ஸ். அவர் பிறந்து வளர்ந்த கொஞ்ச காலகட்டத்திலேயே அவருக்கு வந்து சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டுருது. அதன் மூலமா அவர் மரணமும் அடைகிறார். ஆனா அந்த காலகட்டங்கள்லயே அவர் என்ன பண்ணிடுறாருன்னா, இன்னைக்கு எனக்கு ஏற்பட்டிருக்க இந்த பாதிப்புக்கு மருத்துவம் கிடையாது, அந்த அளவுக்கு மருத்துவ உபகரணங்களும் கிடையாது, தொழில்நுட்பமும் கிடையாது. வருங்காலத்துல அந்த தொழில்நுட்பமோ மருத்துவமோ கண்டுபிடிக்கப்படும், அப்ப கண்டிப்பா என்னை காப்பாத்திருவாங்க, நான் உயிர் தெழுந்து வந்துருவேன். அது வரைக்கும் cryonics அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி என்னை உறைய வச்சிருங்க, அந்த தொழில்நுட்பத்தை கண்டுபிடிச்ச பிறகு என்னை அது மறுபடியும் காப்பாத்துங்க அப்படின்னு முதல் முதலா ஒரு மனிதனை உறைய வச்சிருக்க நிகழ்வு உலகத்துல அவருக்காக மட்டும்தான் நடந்திருக்கு. அதாவது உலகத்திலேயே முதல் முதல் உறைய வைத்த ஒரு மனிதனை அவர் பேர் தான் சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம டெத்துல ரெண்டு நாள் மூணு நாள் ஆகுது அப்படின்னா ஃப்ரீசர் பாக்ஸில் வச்சிருப்போம். அதாவது அது அழுகாம இருக்கணும், அதன் மேல வர துர்நாற்றங்கள்லாம் வராம இருக்கணும் அப்படின்னு வைக்கணும் இல்லையா? அது போல அன்றைய காலகட்டத்துல எனக்கு இந்த மருத்துவம் கிடைக்கல, வருங்காலத்துல அந்த மருத்துவம் எனக்கு கிடைச்சி என்னை காப்பாத்திட முடியும்னு கிட்டத்தட்ட அவரோட உடலை ஐம்பத்தி எட்டு வருஷம் உறைந்த நிலையிலேயே வச்சிருக்காங்க. சூப்பர்ல.